பூலாங்குறிச்சி கிராமம், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூலாங்குறிச்சி கிராமத்திலிருந்து ஆவண்ணா மணிவாசகம். என்னுடைய பதிவு அம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருந்து நான் பதிவிடுறேன். மணிவாசகமாக நான் தான் ஆவண்ணா மணிவாசகம். அம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருந்து வர்றேன். இந்த பதிவு யாருக்கு உண்டான பதிவுனா, ஆவண்ணா நமச்சிவாயம். ஆவண நமச்சிவாயத்துக்கும் நமச்சிவாயத்தால் எனது பங்காளி திருமணத்தில் ஒரு பத்திரிகையில் அடிக்கப்பட்ட அந்த அவருக்கு ஆதரவாக இருக்கிறன்னு சொல்லக்கூடிய இதோ இந்த பத்திரிகையில் இன்னைக்கு தேதி நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு தேதி 5/12/2024. இன்னைக்கு ஒரு இந்த தேவை நடக்குது. ஓகே, நாம் அடுத்த மேட்டருக்கு வர்றேன். இந்த பதிவு யாருக்கு உண்டான பதிவுனா, இங்கே பாருங்கள். இது சம்மந்தமாக வந்து நான் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே கொடுத்துருக்கேன், ஸ்டாம்ப் போட்டி கொடுத்துருக்கேன். இன்னும் விசாரணைக்கும் வரல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது விவோ அதிகாரிகளுக்கு தெரியும். இப்போ நான் சொல்ல போகிற மேட்ரு உண்மை சம்பவம் தான். நான் எந்த சம்பவத்தையும் பொய்யா போடுற ஆள் கிடையாது. இந்த பத்திரிகையில் உள்ள அத்தனை பேருமே வரணும் விசாரணை சூழ்நிலை வரும்போது. ஆனால் அந்த பதிவு வந்து யாருக்கு உண்டான பதிவு அப்படின்னா, இதோ நமச்சிவாயத்துக்கு உண்டான பதிவு. நமச்சிவாயங்கிறது இதோ இவருக்கு உண்டான பதிவு. இவருக்கு உண்டான பதிவு என்ன, இது வந்து என் ஆத்தா ஈஸ்வரி மேல் ஆணையிட்டு நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. இதுதானே கோர்ட்டில் சொல்கிறது. அதனால் என் தாயை கோர்ட்டாக நினச்சி இங்கே நான் என் நீதி கேட்டு என் தாய் பாதத்தில் நான் உண்மை சம்பவங்களை நான் பதிவுடுறேன். இதுதான் என் ஆத்தா ஈஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி. மற்றும் இந்த ஊர்காவல் ஸ்ரீ உருமையா, பூலாங்குறிச்சி கிராமத்தில் குடிகொண்டிருக்கும் உருமன் சாமி மீது ஆணையிட்டும் எனது ஸ்ரீ நரபலி கொண்ட ஐயன் அவர் மீது ஆணையிட்டும் இந்த பதிவை நான் தொடர்கிறேன். என்னவென்றால், சில வருடங்களுக்கு முன்பு ஆவண மணிவாசகமாகி என் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. என்ன ஃபங்க்ஷன் என்றால் சடங்கு ஃபங்க்ஷன். என் மக பெரிய பிள்ளை. அப்போ அந்த நேரத்தில் நான் மலேசியாவில் இருந்தேன். நான் இந்த ஊரில் கூட கிடையாது, நான் இருந்தேன் மலேசியாவில். அங்கே இருந்தேன். இது என் தாய் மேல் ஆணை. அங்கே இருக்கும்போது எனது மனைவி எனது சமுதாயத்தில் உள்ள நமச்சிவாயம் இன்னும் அனைத்து எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுத்து கரெக்டாக எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது. அப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு முக்கியமாக நான் சொல்ல, ஏன்னா நமச்சிவாயம் சொல்லக்கூடிய காரணம், அதாவது எனது வீட்டில் சோலை சித்ரா பூலாங்குறிச்சி போஸ்ட் மாஸ்டரின் மகன், அவன் பேர் சோலை, அவனுடைய மனைவி என்ன, அவனுடைய மனைவி அவங்களுக்கும் கல்யாணம், அவர் லவ் மேரேஜ் பண்ணி ஊர் பிரச்சனையாக இருக்கும்போது என் ஃபங்க்ஷனுக்கு அவர்களும் வர்றார்கள். அதாவது நாங்கள் இன்விடேஷன் கொடுத்தாலே அவங்க வந்தாங்க. அதே மாதிரி கொண்டக்கார பெருமாள் அவருடைய மருமகள் சுப்பையா என்ற செல்வம், அதாவது அவனுடைய மனைவி சந்திரலேகா, இங்கே இன்னும் இங்கே தான் இருக்காங்க. அவங்களுக்கும் இன்விடேஷன் கொடுத்து அவர்களும் எனது ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. வந்திருக்கும் போது அந்த பொண்ணு என்ன பண்ணிடுச்சு, சந்திரலேகாங்கிற பொண்ணு நம்மளை ஊரில் தள்ளி வச்சு நம்ம அசிங்க கேவலப்படுத்துறாங்கன்னு இவங்க நம்ம மதிச்சு பத்திரிக்கை வச்சிருக்காங்க, அதுக்கு வரணும்னு சொல்லி நான் வீட்டுக்கு வந்துட்டு மொய்யை எழுதிட்டு அது பாட்டுக்கு போயிருச்சு. போனது இந்த நமச்சிவாயத்துக்கு தெரியலை போல. அதுக்கப்புறம் தாக்க தெரிஞ்சிருக்குது அவர் இந்த பிள்ளை வந்துட்டு போச்சு அப்படிங்கிறது. உடனே நம்ம நமச்சிவாயம் என்பவன் எனது மனைவியை கூப்பிட்டு, நீ எப்படி அந்த பிள்ளைக்கு நீ இன்விடேஷன் கொடுக்க, எப்படி நீ பத்திரிகை கொடுக்கலாம், எப்படி வரப்போச்சு அந்த பிள்ளை, அங்கே நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஊரில் தள்ளி வச்சிருக்கோம்ல, நீ எப்படி அந்த பிள்ளையை நீ பத்திரிகை கொடுத்து இங்கே வர வச்சு நீ வர வச்ச அப்படின்னு சொல்லி என் மனைவியை மிரட்டி இருக்கலாம் இந்த நமச்சிவாயம் என்பவன். ரைட்டா? இந்த நமச்சிவாயம். அப்போ என் மனைவி சொல்லிருச்சு, மாமா எனக்கு தெரியாது மாமா, எனக்கு என்னன்னு தெரியாது, அது நான் எல்லாருக்கும் வேணும்னு சொல்லி நான் வேணும் வேணும்னு நான் பத்திரிக்கை வச்சுட்டேன், அந்த பிள்ளை வந்துட்டு மொழியெழுத்து போயிருச்சு அப்படின்னு என் மனைவி சொல்லியிருக்காங்க. அப்போ உடனே இந்த நமச்சிவாயம் என்பவன் என் மனைவியிடம் அவதார காசாக 101 ரூபா வாங்கி அவதார நோட்டில் எழுதியாச்சுன்னு என் மனைவி என்கிட்ட கொடுத்த வாக்கு மூலம். ரைட்டா? கொடுத்தாச்சு. இது முடிஞ்சு போச்சா? இது காலங்கள் கடந்து இப்போ வந்து சோழ பிரச்சனை, சித்திர பிரச்சனை இந்த இடம் நடந்து இந்த நமச்சிவாயம் என்ப ஒரே ஆளால் இன்னைக்கு ஊர் ரெண்டு கட்டு போய் 5 கரை அம்பலம் 4 கரை அம்பலம்னு ஒரு இருக்குது. இந்த எல்லாருக்கும் மரியாதை இல்லாமல் எல்லாமே அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஆகி போச்சு. ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு இந்த தேதியில் இங்கே பாருங்க, இந்த தேதியில் இவன் தான் முருகன் என்பவன். என்ன, இவன் மகனுக்கு இன்று கல்யாணம் நடந்து கொண்டிருக்கிறது அபிராமி ராமநாதன் மண்டபத்தில். ரைட்டா? எந்த மனைவி, அதாவது யார் என் வீட்டுக்கு வந்து வந்து ஏன் வரக்கூடாது, ஒரு தள்ளி வச்சிருக்குது, நீ எப்படி சொல்லி என் வீட்டில் அவதாரம் வாங்கின நமச்சிவாயம், அதே அந்த நபருக்கு இன்று இந்த முருகன் என்பவன் கொண்டக்காரர் பெருமாள் மருமகளுக்கு பத்திரிக்கை போய் நேரடியாக போய் அவங்க வீட்டில் யார் யார் போனதுன்னா கணேசன் என்ப, அதாவது கணேசன் என் அண்ணன் தான், கணேசனும் அதாவது இவனுடைய மூத்த மகன், அதாவது அவனுடைய மூத்த மகன், இவங்க போய் ரெண்டு நேரடியாக போய் சந்திரலேகாங்கிற பொண்ணுல, அம்மா நீங்கள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் போயிட்டு தட்டி கையில் நேருக்கு நேராக கொடுத்து வந்திருக்காங்க. ரைட்டா? அன்னைக்கு எனக்கு அவதாரம் வாங்கின நமச்சிவாயம் இன்னைக்கு அந்த அவங்கள பத்திரிகை கொடுத்து அழைச்சிருக்கிறான். நான் அழைச்சது குற்றம்னு சொல்லலை. அப்போ எனக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு இது இது என்ன நியாயம்? அது வந்து இதைத்தான் நான் கேட்கறது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இப்போ சில தினங்களுக்கு முன்பு சில தினங்களுக்கு முன்பு எனது கூட பிறந்த எனது தம்பி, ரைட்டா, எனது தம்பி பாவண்ணா கருப்பையா அம்பலம், பாவண்ணா கருப்பையா அம்பலம், இதோ இவருடைய மகன் செல்வம் என்பவரை எனது தம்பி சில சில தவறுகளால், தவறுகளை இவர்களால் தான் என் தம்பி சில, அதாவது திருப்பிள்ளையில் கையில் குத்திருப்பான் போல, குத்திட்டான். இது எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. என்ன இது சம்பந்தமாக எனக்கு வேதனை. என்ன இன்னும் என் தங்கச்சி மயன், அது யாரு, சாந்தி தங்கச்சி மயன், என் மயன், தங்கச்சி கூட தங்கச்சி மயன் தான் அவன். ரெண்டாவது கூட பிறந்த என் தம்பி என்ன அம்பலார் மயன், இவங்க 3 பேர் மேலே எஃப்ஐஆர் பாஞ்சிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவர் ஒரே ஆள் தான். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்பீங்க. இது வந்து விசாரணையும் போது உண்மை சம்பவங்கள் தெரியும். ஏன்னா இது வந்து இந்த பதிவு வந்து இங்கே பாருங்க, இதில் உள்ள அத்துணை பேருக்கும் இந்த பதிவு இந்த பாருங்க. என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான். ஊர்கட்டை உடைக்கணும்னு நினைக்கிறான் நமச்சிவாயா. நான் தர்மவல்ல போராடிக்கிட்டு இருக்க வரேன். இவர் தான் இந்த இன்னொரு விஷயம், இவர் தான் பெருமாக்கி அம்பலம். இவரை உயிரோட வச்சு இன்னொரு அம்பலத்தை இந்த வருங்க, இவர் பாட்டுங்கிற அம்பலம். இவரை வந்து இவர் தான் இவர் தலைமையில் இத்தனை பேரை ஆதரவுன்னு சொல்லி அலங்கோலப்படுத்தி பண்ணியிருக்காங்க. இவர் தான் முன்னாடி இருந்த பெருமாக்கி அம்பலங்கிறது இவருக்கு தான் அவங்க மனைவி. இதெல்லாம் பிரச்சனை நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் கேள்வி ஊரை பற்றி நான் பேசலை, எனக்கு தேவையில்லை. ஆனால் எனக்கு உண்டான பிரச்சனை என்னன்னாக்கா, அன்னைக்கு 2012 13 நான் இப்போ மலேசியாவில் இருந்தேன். என் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு சந்திரலேகாங்கிற பொண்ணுக்கும் சோலையழகன் சித்ரா அவங்களுக்கும் பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாரும் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதில் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் வந்துட்டு அவரோட முயற்சி போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் நமச்சிவாயம் என்பவன் என் மனைவியிடம், நீ எப்படி கொண்டக்கார மருமகளுக்குன்னு பத்திரிக்கை வச்சு எப்படி இந்த பிள்ளை வரப்போச்சு, அந்த பிள்ளைய ஊரில் தள்ளி வச்சிருக்கு, அந்த பறச்சி அது பறச்சி அது பறச்சி பறச்சின்னு சொல்லி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் கேவலப்படுத்தி வச்சுருக்காங்க. அதே சமயம் அந்த சந்திரலேகாங்கிற புருஷன் கொண்டக்காரரு பேரன், அதாவது பெருமாளுக்கு மயன் என்ன, அந்த சந்திரலேகாங்கிற புருஷன் செல்வம், அவன் சில தினம் சில மாதம் சில வருடங்களுக்கு இறந்து 2 வருஷம் இறந்து போயிட்டான். அவனை வந்து இந்த 80 ஒளிக்காரங்க, இந்த பாருங்க, இதில் தான் இந்த 80 ஒளிக்காரங்க எவனும் அந்த சாவுக்கு போகல, அது அம்புவன்னு விட்டுட்டாங்க. ஆனால் அம்பலங்கள் 5 பேர் அம்பலம்னு இருக்காங்களே, 5 பேர் அம்பலங்கள் மட்டும் சேர்ந்து அந்த பையன் நல்லபடியாக அடக்கம் பண்ணாங்க. அப்போது அவன் செத்த சாவுக்கே இங்கே யாருமே போகலை. ஆனால் இன்னைக்கு இவனுடைய கல்யாணத்துக்கு இதே முருகன் போய் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டுருக்கான். அதை கூப்பிட்டு நான் அதை நான் ஒதுக்கு நான் இப்போ நான் அவங்களுக்கு கொடுத்த தப்புன்னு சொல்லலை, என்ன தப்புன்னு சொல்லலை. இது வந்து அன்னைக்கு ஏன் நான் அந்த பொண்ணு வேணும் கொண்டக்காரன் பத்திரிக்கை என் வீட்டு வச்சதுக்காக எனக்கு அவதாரம் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு இவன் போய் நேரடியாக கொடுத்துருக்குறான். இவனுக்கு நமச்சிவாயம், நீ ஆமாம் அவதாரம் வாங்குவியா, அவதாரம் வாங்குவியாயா? உன்னால தான் 5 அம்பலுக்கும் மரியாதை இல்லை, 4 அம்பலத்துக்கும் மரியாதை இல்லை, எல்லாமே போச்சு. நான் சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறது என் ஆத்தா ஈஸ்வரிக்கு தெரியும். என்ன அது மட்டும் இல்லாமல் இது நியாயத்தை கேட்க போய் தான் இங்கே பாருங்க, என்னை விளக்க மாத்தால் அடிக்க வந்த 4 பெண்கள் நான் அடிக்கடி போட்டுக்கிருந்தேனா இல்லையா, என்னை விளக்க மாத்தால். இது வந்து நான் என்ன போலீஸை சொல்ல எப்பேர் போகலாம். ஆனால் போகும்போது இது நிறைய விஷயங்கள் இந்த பதிவு இந்த வீடியோவையே போலீஸ் ஸ்டேஷன் இவங்க கொடுத்து அதை அழிக்க வச்சுவிட்டாங்க. இருந்தாலும் ஆதாரம் வீடியோ அங்கே இருக்குது. என்ன விசாரணையும் போது இது இன்னும் என் தம்பியை வந்து என் தம்பி குற்றவாளி அல்ல, என் தம்பியும் செல்வம் வந்து அவன் கேட்ட நியாயமான கேள்வி, அவன் ஒரு கருத்து கேட்டான், அதை முறையாக சொல்லியிருக்கணும். அவன் ஆதங்கப்பட்டு பண்ணிட்டான். ஆனால் போலீஸ் விசாரணையில் வந்து எஃப்ஐஆர் போடாமல் எல்லாரும் வர சொல்லி பேசி என்ன முடிவுன்னு பண்ணியிருக்கலாம். ஆனால் எஃப்ஐஆர் போட்டாச்சு, கோர்ட்டு ஏற்றட்டும். ஏன்னா எனக்குள்ள வேதனை இந்த பொம்பளை அடக்கி விட்டாங்க. எனக்குள்ள நான் கொலை பண்ணுற அளவுக்கு எனக்கு வேதனை இருக்குது. ஏன்னா நான் இது வரைக்கும் ஆயுதம் தூக்கலாம், தூக்கம் தேவையும் இல்லை எனக்கு. எனக்கு நியாயம் மட்டும்தான் வேணும். இங்கே பாருங்க ஆதாரம், அதை நான் வேலை பார்த்த கடைக்கிட்டே வந்து பண்ணாங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இதே முருகன் என்பவன், நமச்சிவாய் என்பவன் எல்லாருமே ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சின்ன குடியாச்சி வீட்டுன்னு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாமே ஆதாரம் என்கிட்ட இருக்குது, அதை வச்சுட்டேன் நான் பேசுகிறேன். ஏன்னா எங்கள் சின்ன குட்டியாச்சி வீட்டு வந்து இருக்குது. என் கடையில் வேலை பார்த்தவன் கடையில் வேலை பார்த்த மண்ணை சாப்பிட்ற தீங்கிற சோத்திர மண்ணாளி போட்டவன் அந்த முருகங்கிறவன். என்ன அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இந்த பத்திரிகையில் பாருங்கள், தங்கள் நல்வரவை விரும்பும் பூலாங்குறிச்சி 5 கரை ஊரார்கள், பங்காளிகள், மாமன் மைத்துனர்கள் போட்டுக்கலாம். இந்த நமச்சிவாயமும் முருகனும் எங்கள் அம்பலம் இல்லைன்னே பேசுகிறாங்க. அம்பலம் இல்லைன்னு அதாவது சோளக்காய் சுண்டைக்காய் இது காங்கையன் சாரி தேன்கள் தெரு அம்பலத்தையும் பாவண்ணா கருப்பையாம்பலம் அம்பலம் இல்லைன்னு பேசுகிறாங்க. அப்போ என்னதுக்காண்டி இதில் வந்து 5 அம்பலம்னு போடணும், அப்போ 3 கரை அம்பலம்னு போட்டிருக்கலாம். இது என்ன அது இது சம்பந்தம் நான் பேச விரும்பலை. ரைட்டு, நாங்கள் என் கேள்வி என்ன, என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எனக்கு பிடிச்ச அந்த சந்திரலேகாங்கிற பொண்ணுக்கும் சோலை சித்ரா அப்படிங்கிற பொண்ணுக்கும் நான் இன்விடேஷன் கொடுத்து வரவழைச்சேன். அங்கே இதே நமச்சிவாயம், அன்னைக்கு நமச்சிவாயம் ஒன்றுமா தான் இருந்தோம். ஏன்னா அன்னைக்கு நமச்சிவாயம் நீ எப்படி அவனுக்கு போய் சொல்ல போச்சு, எப்படி கேட்டவன் இந்த சோழ சித்திராவும் லவ் மேரேஜ் அடுத்த சமுதாயத்தை சேர்ந்தா கல்யாணம் பண்ணிடுறான். அதை ஏன் இவன் போக சொல்லலை? இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த சோழ சித்திரம் இவனுக்கு கொழுந்தியா மகன், ரைட்டா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவனோட சொந்த மச்சனை, இவருடைய சொந்த மச்சனை உள்ளூர்ல முன்னெடுத்திருக்காரு. ஏன்னா பரத்தெருன்னு சொல்லக்கூடிய, நான் ஜாதியை சொல்லலை, அந்த தெரு எசு தெருன்னு சொல்லக்கூடிய அங்க சுதந்திர போராட்ட தியாகியுடைய மக புஷ்பவல்லியே நம்ம, ஆனால் எனக்கு பேர் பொண்ணு பொண்ணு ராதான்னு கூப்பிடுறாங்க. அவங்க உடுமை பெற்ற இருக்காங்க. ஏன் அங்கே போனாங்கனாக்கா இதே நமச்சிவாயம் இவர் எல்லாருமே அன்னைக்கு அந்த செல்வங்களோட அடிச்சு துன்புறுத்தி இந்த ஊரை விட்டே வரட்டாங்க. இந்த பூலாங்குறிச்சி ஊரை விட்டே இங்கே சொத்து பத்து எதுவுமே எழுதி வாங்கிக்கிட்டு இந்த ஊரை விட்டே வரட்டாங்க. அவங்க போய் உடுமலைப்பேட்டை, இது வந்து நீதியரசர் மதுரையில் பணிபுரிந்த, சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்த, நான் சட்டத்தை வணங்கும் எனது நீதியரசர் ஏ செல்வம் என்பவருக்கு முழுக்க முழுக்க தெரியும் உண்மை என்பது. அந்த நீதியரசர் அவரிடம் விசாரணை பண்ணிக்கொள்ளவும். இதை விட எனக்கு சாட்சி வேறு ஒன்றுமே இல்லை. நீதித்துறையில் பணிபுரிந்த என் மதிப்பிற்குரிய ஐயா நீதியரசருக்கு தெரியும் அந்த பொண்ணு யாரு அப்படி. ஏன்னா இந்த நீதியரசர் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து உடுமலைப்பேட்டை அந்த நீதி அங்கே உள்ள ஒரு கோர்ட்டில் இவர் நீதியரசராக இருந்தார். அது உண்மையா பொய்யா என்பதை அந்த நீதியரசரிடம் விசாரணை செய்து கொள்ளவும். என்ன சட்டத்துக்கும் கிராமக்கட்டுக்கும் சில மாறுபாடுகள் உள்ளது. அது சட்டம் அது என்ன தன் கடமை எப்படி செய்யுமோன்னு தெரியாது. நான் ஒரு இருதய நோயாளி. என்னை படாத பாடுபடுத்தி என்னை சித்திரவதைப்படுத்தி இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது. என் சொல்லு எதுவுமே நான் நிறைய பெட்டிஷன்லாம் போட்டிருக்கிறேன் ஐயா. இது மட்டும் இல்லை, எனது நான் 76 பக்கம் கொண்ட 76 பக்கம், ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்லை, 76 பக்கம் எழுதி மதுரை ஹைகோர்ட்டுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அனுப்பிட்டேன். அது இன்னும் வரல, வரதோ நம்ம தெரியாது. அதனுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கார்டு என் கையில் இருக்குது. அதனுடைய ஒரிஜினல் கார்டு அங்கே இருக்குது, மதுரை ஹைகோர்ட்டில் இருக்குது. ஆனால் அந்த ஜெராக்ஸ் காப்பி உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. பூலாங்குறிச்சி கிராமத்தில் இருக்கக்கூடிய உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனில் அன்று பணிபுரிந்த எஸ்ஐ திருமுருகனால் எனது வீட்டில் வந்து கைப்பற்றப்பட்டு பூலாங்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளது. இது உண்மை சம்பவம். என்ன ஒரு உண்மை சம்பவத்தை வந்து ஒரு சின்ன பிரச்சனைக்கு எஃப்ஐஆர் போட்டு என் தம்பிக்கு 3 பிள்ளைங்க இருக்கு, 3 பொம்பளை பிள்ளைங்க. என்ன அதை தடுமாற விட்டவன் இந்த நமச்சிவாயம் தான். என்ன நமச்சிவாயம், PL Murugan, Thangarasu, PL Rasu, இவங்க எல்லாரும். என்ன இது உண்மை சம்பவம் ஐயா. இன்னும் என்னென்ன நடக்கும் என்பதை என்னால் சொல்ல முடியல. எனக்கு மன வேதனை. ஏன்னா இது கரெக்டான முடிவு எடுத்து கரெக்டான கொண்டு வரணும். ஏன்னா இது அம்பலம்னு சொல்லியிருக்காங்க. அம்பலங்களை யார்? இந்த பூலாங்குறிச்சி அம்பலங்கிறது யார்? இங்கே பாருங்க, எங்கள் பத்திரிக்கை இதில் வந்து என்ன என்ன எழுதியிருக்காங்க. இது இந்த பத்திரிக்கை வந்து தலைமை தாங்கிறது யாருனாக்கா, இது என் சொந்த என் அண்ணன் மயனுடைய கல்யாண பத்திரிக்கை. அது வந்து இங்கே பாருங்க, காங்கையன் அம்பலம் வகையராக்கள், சுண்டக்காய் அம்பலம் வகையராக்கள், பெசலாக்கோன் அம்பலம் வகையராக்கள், சோலையாளகன் அம்பலம் வகையராக்கள், பெருமாக்கி வகையராக்கள். எங்க அம்பலம் அவரு? இங்க அம்பலம் இல்லையா? அப்ப அம்பலம் இங்க இதெல்லாம் பத்திரிக்கை இல்லைங்கும் போது என்ன மைசூருக்குடா நீங்க வந்து இப்போ வந்து உங்க பத்திரிகையில வந்து இப்போ உங்க மயம் கல்யாண பத்திரிகையில 5 கரை அம்பலங்களும் எப்படி போட்டீங்க நீங்க? 5 கரை அம்பலம்னு எப்படி போட்டீங்க? உங்களுக்கு தான் பெருமாக்கி அம்பலமும் இல்லை, சோலைகளை அம்பலம் இல்லை இல்லை, அப்புறம் 3 கரை அம்பலம் இல்லை போட்டிருக்கணும். அப்போ 3 கரை அம்பலம்னு போட்டிருக்கணும். என்ன இதுக்கிடையில பிஎல் ராசு உன்னை நல்ல வேணும் குடியிருப்பு கணபதி சர்டிஃபிகேட் கொடுத்தாருயா. குடியிருப்பு கணபதி சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. ஒரு காலகட்டத்தில் குடியிருப்பு கணபதி தான் என்ன சோழ பார்த்து, ஏய் நீங்கள் தானே பூலாங்குறிச்சி ஊர், மற்ற எவனுமே ஊர் இல்லைடா எப்படி நமச்சிவாயம் ஓம் பேச்சை கேட்டுக்கிட்டேன் அவர் பேசினாரு. நமச்சிவாயம் ஓம் பேச்சை கேட்டுக்கிட்டேன் அவர் குடுகுடுப்ப கணபதி இவங்களை பேசினார். அது அம்மன் கோயில் வாசல்ல பேசினாரு. இது கடையில் அம்பலம் மயனும் நான் நேரளவே அப்போ வந்து எஸ்ஐ யாரு சரி நேரு ஐயா பணிபுரிஞ்ச ஆளாம். அப்போ நானும் செல்வம் நேரடியாகவே எஸ்ஐ நேரு ஐயா கிட்ட போய் என்ன சார் ஒரு அம்பலத்து மரியாதை சொன்னீங்களாமே அப்படின்னு. அந்த சார் கோபப்பட்டு அடங்கு வாத்தா புண்டாமனா எவன்டா சொன்னது, அந்த அம்பலத்தை தூக்கிட்டு வாடா புண்டாமனா அப்படின்ட்டாரு. நான் ஏன்டா சொல்ல போறேன் அம்பலத்தை இப்படி அப்படின்னாரு. நானும் செல்வமும் யாருன்னு சொல்லல, அப்படியே விட்டுட்டோம். ரைட்டு, ஒரு சந்தர்ப்பம் வரும்போது பேசிக்கணும் அப்படின்ட்டு விட்டாச்சு. இது என்ன இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நமச்சிவாயம் தங்க புண்ணியவான். ரைட்டா? இந்த இவர் தான் பரம்பரையாக வந்தா அதில் வந்தா பெருமாக்கி அம்பலம். என்ன இவர் பண்ண பாவம், இவரும் குற்றவாளி தான், இவரும் நிறைய குற்றங்கள் பண்ணியிருக்காரு. ஏன்னா யாருமே குற்றவாளி இல்லாமல் இல்லை, எல்லாரும் நானும் குற்றவாளி தான். என்ன இவர் பண்ண நமச்சிவாயம் பண்ண பாவத்துக்கு தான், நமச்சிவாயம் பண்ண பாவத்துக்கு தான் தங்கமாக வாழ வேண்டிய பிள்ளை அவர் பிள்ளை இதோ சுரேஷுங்கிறவன் சிங்கப்பூரில் செத்து இங்கே கொண்டு வந்தாங்க. அதுக்குண்டான ஆதாரம் இது. ஏன்னா இவன் சுரேஷுங்கிறவன் எந்த பாவம் பண்ணாதவன். அவன் அப்பன் பண்ண பாவத்துக்கு இவன் உயிர் அளந்துட்டான். ஏன்னா இவனுக்கு ஒரு பையன் இருக்கிறான், சின்ன குழந்தை. அவன் அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? இவனை நம்பி வந்த அவன் மனைவி என்ன பாவம் பண்ணுச்சு? சின்ன வாழ வேண்டிய வயசு எல்லாமே போச்சு. என்ன இன்னமும் போகக்கூடாது, நான் போராடிக்கிட்டேன். என்னைய விளக்க மாத்திர அடிக்க வந்தானுங்க. இந்தா எல்லாத்துக்கும் கேள்விகள் வரணும். அப்போ தான் இங்கே விளக்க மாத்த வந்து தூண்டி விட்டது. இது எப்படி தூண்டி விட்டாங்கன்னா நான் பல பதிவுகளை போட்டிருக்கிறேன். என்ன இன்னைக்கு தான் முருகை மகனுக்கு கல்யாணம். நான் கல்யாணத்துக்கான போடலை. எதனால் போட்டேன் அப்படின்னா, இந்த பதிவு எதுக்கு உண்டான பதிவு அப்படின்னா, இது எதுக்கு உண்டான பதிவுனாக்க, அன்னைக்கு என் வீட்டில் ஃபங்க்ஷனு, பண்ணும்போது நான் போஸ்ட் மாஸ்டர் மூக்கேன் மயன் சோலையழகன் சித்ரா அவங்கள இன்வைட் கொடுத்து என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. கொண்டக்கார் பெருமாள் மருமக அதுக்கு இன்விடேஷன் அது என் வீட்டுக்கு வந்துருச்சு. வந்து அந்த பிள்ளை போய் மொய் எடுத்து போயிருச்சு. போனதுக்கு அப்புறம் என் மனைவியை பிடிச்சி, நீ எப்படி கொண்டக்கார மருமகன் பத்திரிகை கொடுத்த, எப்படி இந்த பிள்ளை வரப்போச்சு அப்படிங்குது. மிரட்டிட்டான் என் பொண்டாட்டியவே. என் பொண்ணு மாமா எனக்கு தெரியாது மாமா, பண்ண தப்புனா மன்னிச்சுங்க, மன்னிப்பு கிடையாது, நீ 101 அவதாரத்தை கட்டு அப்படின்னா அவதாரத்தை வாங்க வச்சாடா பொட்ட புறம்போக்கு நமச்சிவாயாம். நான் கொலைவரியா இருக்கேன்டா. நான்.